வீரயுக நாயகன் velpari பாகம் ஐம்பது. இப்போது அந்த தேவாங்கு விலங்குகளையெல்லாம் மன்னர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரா. அடுத்தது நம்ம காலம்பன் அப்புறம் அந்த அடிமைகளெல்லாம் வந்துட்டு எப்படா நம்மளை விடுவிப்பாங்க, அதான் விடுவிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த விடுவிக்கிறேன்னு சொன்னால் நம்ம கருங்கைவாணன் தளபதி இருக்கார்ல, அவரை வந்து ஆளையே காணோம். சரி நம்மளை விடுவிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தைரியமாக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்துட்டு நம்ம கருங்கைவாணன் வராரு. வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே விடுவிச்சிட்டோம், ஆனால் உங்களை வந்துட்டு நாங்கள் யவனர்களுக்கு பரிசாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிடுறாரு. உடனே நம்ம காலம்பனுக்கு என்னடா இது இப்படி விடுவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டானுங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படியே வந்துட்டு ரெண்டு அடிமைகள் மட்டும் நல்லா அடி வாங்கியிருக்கானுங்க. அந்த கையிலலாம் பயங்கரமான ஸ்க்ராட்சு, பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த காயத்தோட இவங்களை வந்து நாம் பரிசாக கொடுத்தோம்னா நல்லா இருக்காது, இந்த அடிமைகளை வந்து நம்ம கொடுக்க வேணாம்னு சொல்லி அந்த ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் அவங்க குடும்பத்தை விடுவிச்சாங்களே அவங்க கூட அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து விடுவிச்சிடுறாங்க. ஏன்னா ரொம்ப அடிபட்டிருக்குன்ட்டு. மற்றவங்கெல்லாம் ஓரளவுக்கு காயங்கள் தான், குணப்படுத்திடலாம். அதனால அவங்களையெல்லாம் அடிமைகளாக வச்சுருக்காங்க. இந்த சமயத்தில் அந்த ரெண்டு பேர் காலம்பன் கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு. ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த குடும்பங்களை கூப்பிட்டுட்டு நம்ம பரம்பு நாட்டுக்கு போயிடுங்க, அங்கே நம்ம பாரி வந்து எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துப்பாரு, நீங்கள் தைரியமாக இருங்க, எதுக்கும் பயப்படாதீங்கன்னு நம்ம காலம்பன் சொல்லி அனுப்ப அந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா அந்த விடுவிச்ச குடும்பங்களோட அவங்களும் போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிமைகளை எல்லாம் சங்கிலியில் கட்டி இழுத்துக்கிட்டு ஒரு வண்டியில் ஏற்றி அப்படியே வந்து பார்த்தோன்னா ரொம்ப தூரம் அப்படியே வண்டிகள் போய்கிட்டே இருக்குது. அந்த சமயம் அந்த வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைகை நதியோரமாக தான் போகுது. ரொம்ப நாளாகவே நம்ம நீலனுக்கு வந்துட்டு வைகை நதியை பார்க்கணுன்னு ஆசை போல். இப்போ அந்த வண்டியில் அடிமைகளோட அடிமைகளாக போயிட்டுருக்கான்ல, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைகை நதி ஓரமாக தான் எல்லாம் போயிட்டுருக்கு. அந்த வைகை நதியோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டே போகிறான். அந்த வைகை நதிங்கிறது ரொம்ப பெரிய கடல் மாதிரி இருந்திருக்கு. அதில் சின்ன சின்ன அலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறான். அந்த பயணம் வந்து நெடுதூரம் நடக்குது. ரொம்ப நேரம் வந்து பார்த்தோன்னா போய்கிட்டே இருக்காங்க. நதியும் நிற்காம போயிட்டே இருக்குது, அந்த பாதையும் போய்கிட்டே இருக்குது. ரொம்ப தூரமாக வந்து பார்த்தோன்னா போயிட்டே இருக்காங்க. அப்போ தான் அந்த வைகை நதியும் கடலும் கலக்கக்கூடிய ஒரு இடம் இருக்காமா. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வைப்பூர் துறைமுகம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு துறைமுகமுமே இருக்குது. அந்த துறைமுகத்துக்கு பக்கத்தில் தான் அருகன்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருமே இருக்குது. இப்போ அந்த துறைமுகத்துக்கு தான் இவங்க எல்லாருமே கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வைப்பூர் துறைமுகத்தில் இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யவன வணிகன் ஒருத்தர் இருக்கானா, வெஸ்பானியன் அப்படிங்கிறது அவனுடைய பெயர். அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கான். அந்த பாண்டிய நாட்டு கல்யாணம் ஒன்று நடந்துச்சு இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கான் வெஸ்பானியன் அப்படிங்கிற அந்த யவன வணிகன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி போகிறதுக்காக இப்போ அந்த வைப்பூர் துறைமுகத்தில் தான் இருக்கான். கூடவே இன்னொரு கடல் பயணம் செய்யக்கூடிய ஒரு தளபதி ஒருத்தர் இருக்கார். அவருடைய பேர் வந்துட்டு ஹிப்பாலஸ் அப்படிங்கிறது தான். அவனும் ஒரு யவன நாட்டை சேர்ந்த ஒரு கடல் பயணம் செய்யக்கூடிய தளபதி. அவனும் வந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கான். அவன் கல்யாணத்துக்கு வந்ததே வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா பேசியிருக்காங்க அந்த ஹிப்பாலஸ் அப்படிங்கிறவன்.
ஊர் மக்களெல்லாம் ஹிப்பாலஸே வந்திருக்காருப்பா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேசுவாங்களாம். அவ்வளோ பெரிய ஆள் போலாம. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துறைமுகத்தில் தான் கிளம்புறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கான். இப்போ அந்த துறைமுகத்துக்கு தான் நம்ம ஆளுங்களை, நம்ம அடிமைகளெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம இளமாறன் இருக்கான்ல, அதான் அந்த தேவாங்கு விலங்குகளை ஃபஸ்ட்டு பரிசாக கொண்டு வந்து அரசருக்கு கொடுத்தான்ல நம்ம இளமாறன், அவனை தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை தளபதியாக பொறுப்பேற்றிருக்காங்க. அந்த இரண்டாம் நிலை தளபதி தான் இப்போ அந்த அடிமைகளை கூப்பிட்டுட்டு போகணும். அந்த இரண்டாம் நிலை தளபதி தான் வந்துட்டு கூட்டிகிட்டு போய் வணிகர்களுக்கு இவங்களை பரிசாக கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான போஸ்டிங் வந்து நம்ம இளமாறனுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவன் தான் வந்துட்டு இந்த தேவாங்க விலங்குகளை பரிசாக கொண்டு வந்தான். அதனால அவனுக்கே வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டிங்கை கொடுத்துட்டாங்க. அதை பார்த்த உடனே நம்ம இளமாறனுடைய அப்பா மயூர் கிழாருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்காமா. ஏன்னா பொதுவாக கோட்டைக்குள்ளே யாருமே வாள் கொண்டு போகக்கூடாதான். அதாவது அரசர், தளபதி இவங்கள மாதிரி முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கிறவங்க மட்டும்தான் கையில் கத்தியை கொண்டு போகணுமா, மற்றவங்கெல்லாம் வந்துட்டு சும்மா தான் வரணுமா. இந்த மயூர் கிழார் வந்துட்டு ரொம்ப நெருங்கிய நண்பர் நம்ம அரசருக்கு, பாண்டிய குலசேகர பாண்டியனுக்கு. ஆனால் அப்பேற்பட்ட நெருங்கிய நண்பனுக்கே கையில் கத்தி அந்த வாளை எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த ஒரு பொறுப்பு கொடுக்கப்படலை. ஆனால் இப்போ வந்துட்டு இளவரசனாக இருக்கக்கூடிய நம்ம இளமாறன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து அந்த கோட்டைக்குள்ளே வாள் எடுத்துகிட்டு போகக்கூடிய பொறுப்பு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவன் தானே ரெண்டாவது நிலை தளபதி, அந்த பொறுப்பு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம மயூர் கிழார் அதை பார்த்து பயங்கரமாக வந்து பார்த்தோன்னா சந்தோஷப்படுறாரு. இப்போ நம்ம இளமாறனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிமைகள் கூட தான் வந்துக்கிட்டு இருக்கான். நம்ம இளமாறனுடைய குதிரை ஆளா இருக்கு இல்லையா, அந்த ஆளா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குதிரைகளை விடவுமே வேகமாக ஓடுதான். அங்கே பாண்டிய வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாரப்பா இவர் புதுசாக இருக்காரு, இடைநிலை தளபதியாக வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றிருக்காரு, இவரோட குதிரை என்ன இவ்வளோ வேகமாக போகுதேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அந்த மாதிரி நம்ம இளமாறனுடைய குதிரை ஆளா வந்துட்டு அவ்வளோ வேகமாக இருந்திருக்கு. நம்ம நீலனுமே வந்து பார்த்தோன்னா அந்த குதிரையை பார்க்குறான். ஏன்னா அவனும் அடிமையோட அடிமையாக போயிட்டு இருக்கான்ல. நம்ம நீலன் வந்துட்டு அந்த குதிரையை பார்த்து இந்த குதிரையோட பேர் ஆளாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் மறுபடியும் வைகை நதியை பார்த்துட்டு வர ஆரம்பிச்சிட்டான். இப்போ அந்த வைப்பூர் துறைமுகம் அப்படிங்கிற துறைமுகத்துக்கு வந்து சேர்றாங்க. அந்த துறைமுகத்தில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு பெரிய கோட்டைகள் வந்து பார்த்தோன்னா இருக்காமா. ஒன்று வந்துட்டு நம்ம யவனர்கள் கட்டிய கோட்டை. அந்த கோட்டைக்கு தான் வந்து பார்த்தோன்னா கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் ஃபஸ்ட்டு கொண்டு போய் சேர்த்து, பக்கத்துல நம்ம பாண்டிய அரசு கட்டிய கோட்டையுமே இருக்குது. அந்த கோட்டைக்கு கை மாற்றிப்பாங்களாம். இங்கே யவனர்களுடைய கோட்டை, அந்த பக்கம் பாண்டியர்களுடைய கோட்டை, இப்படி ரெண்டு கோட்டை வந்து பார்த்தோன்னா அந்த வைப்பூர் துறைமுகத்தில் இருந்திருக்கு. அதில் பாண்டியர்களுடைய கோட்டை இருக்கு இல்லையா, அந்த கோட்டைக்கு இப்போ கொண்டு போய் சேர்க்குறாங்க நம்ம அடிமைகளை. அப்போ தான் அந்த துறைமுகத்தில் ஏகப்பட்ட கப்பல்கள் வந்து பார்த்தோன்னா நின்றுட்டு இருந்திருக்கு. அதில் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதில் நம்ம ஹிப்பாலஸ் இருக்கார்ல, அந்த கடல் பயணம் செய்யக்கூடிய தளபதி, அதான் யவன நாட்டை சேர்ந்தவர், அவருடைய கப்பல் தான் இருக்கிறதுலே பெருசாக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கு. அந்த கப்பலுக்கு வேலை செய்கிறவங்களே வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட பேராமா. அந்த கப்பலை ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரெடி பண்ணுவாங்கல்ல, அதில் வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தோன்னா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இன்னும் நிறையா கப்பல்கள் இருந்திருக்கு. அந்த கப்பல்லையும் வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அப்புறம் இன்றைக்கே நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹிப்பாலஸ் முடிவெடுத்துடுறாரு. இன்றைக்கி நைட்டு இந்த கப்பல்கள் வந்து பார்த்தோன்னா பாண்டிய நாட்டிலிருந்து யவன நாட்டை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாரு. நம்ம சூழ்கடல் முதுவனுமே வந்து அந்த யவன நாட்டு கோட்டையில் தான் இப்போ அவர் இருக்கார். அவரும் இன்னும் ஊருக்கு போகலை, இனிமே தான் போகணும். அவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா கையில் ஒரு இருபது தேவாங்க விலங்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி மீதமுள்ள இருபது தேவாங்க விலங்கை பாண்டிய நாட்டு கோட்டை இருக்கும் இல்லையா, வைப்பூர் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிய நாட்டு கோட்டை, அந்த கோட்டையில் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கடல் காற்று அந்த தேவாங்க விலங்கு மேலே படும், கடல்னா என்னன்னு அதுக்கு தெரியும், சுற்றி சுற்றி பார்க்கும். அதனாலேயே அந்த அரண்மனையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சூழ்கடல் முதுவன் கிட்ட ஒரு இருபது தேவாங்க விலங்கு இருக்கு இல்லையா, இந்த விலங்குகளை எந்தெந்த கப்பலில் வந்து அனுப்பலாம், ஏன்னா அங்கே நிறையா கப்பல் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தோன்னா திசை ரொம்ப முக்கியம் எந்த கப்பலுக்குமே. அதனால் ஒவ்வொரு கப்பலுக்கும் வந்து பார்த்தோன்னா ரெண்டு ரெண்டு இப்படி கொடுத்து அனுப்புகிறாரு. மொத்தம் பத்து பெட்டிகளில் வந்து பார்த்தோன்னா அந்த இருபது தேவாங்க விலங்குகளை ரெண்டு ரெண்டாக பிரித்து சேர்த்து ஒவ்வொரு கப்பலுக்கு இந்தாங்க இதை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த சூழ்கடல் முதுவனுடைய தம்பி ஒருத்தர் இருப்பான். அந்த தம்பிக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தேவாங்க விலங்கை கொடுத்து இதை நீ வழி நடத்திட்டு போ, இந்த திசையை வந்து நீ கரெக்டாக கண்டுபிடிச்சி நீ கரெக்டாக ஊருக்கு போய் சேரு, இது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணு, நிஜமாலுமே இந்த விலங்குகளெல்லாம் உண்மையாகவே வடக்கு திசையை தான் காட்டுதா இல்லை வேறு மாதிரி மாறி கீது உட்காருதா, இதெல்லாம் நீ கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு தான் தம்பிக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்றாரு நம்ம சூழ்கடல் முதுவன். அப்போ தான் அந்த மீதமுள்ள இருபது தேவாங்க விலங்குகளை அந்த பாண்டிய கோட்டையில் தானே வச்சுருக்காங்க. அதே கோட்டையில் தானே இப்போ அந்த அடிமைகளுமே இருக்காங்க. நம்ம நீலனுமே இப்போ அங்கே தான் இருக்கான். அவன் வந்துட்டு அந்த தேவாங்க விலங்கை பார்த்து என்னால் உங்களை காப்பாற்ற முடியலையேப்பா, மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவாங்க விலங்குகளை பார்த்து நம்ம நீலன் கண்ணீர் விடாத குறையா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அன்று இரவு வந்துட்டு ஹிப்பாலஸ் கிளம்பக்கூடிய அந்த கப்பல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்படி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது வழக்கமாக வந்து நம்ம ஹிப்பாலஸ் அவர்களுடைய கப்பல் வந்து ஒரு விளக்கு ரெண்டு விளக்கு தான் போடுவாங்களாம். அதாவது லைட்டு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்போ வந்து விளக்கேற்றுவாங்க போல் அந்த கப்பல்களில். அப்போ வந்து ஒரு விளக்கு ரெண்டு விளக்கு அங்கங்கே ஏற்றிருப்பாங்களாம். ஆனால் இப்போ நம்ம ஹிப்பாலஸ் ரொம்ப வாரங்கள் கழித்து இப்போ அந்த திருமணமெல்லாம் முடிஞ்சு ரிட்டர்ன் போக போகிறார்ல, அதனால் அந்த கப்பலில் அத்தனை விளக்குகளை வந்து பார்த்தோன்னா ஏற்றி வச்சுருக்காங்களாம். பார்க்குறதுக்கு ஒரு கடலுக்கு நடுவில் ஒரு கோட்டை மிதந்துட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி காட்சியளிச்சிச்சாமா அந்த கப்பல்களெல்லாம். அவ்வளோ அழகாக வந்து பார்த்தோன்னா செதுக்கியிருந்தாங்க. அந்த விளக்குகளெல்லாம் போட்டு அலங்காரப்படுத்தியிருக்காங்க. அன்றைக்கி இரவுமே ஆகுது. நம்ம ஹிப்பாலஸ் வந்துட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க. கப்பலில் ஏறுறவங்களாம் ஏறிட்டாங்க. அந்த தேவாங்க விலங்குகள் பிரித்து கொடுக்கப்பட்டுருச்சு. இந்தந்த கப்பலுக்கு இத்தனை இத்தனை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்க கொடு பிரித்து கொடுக்கப்பட்டுருச்சு.
இப்போ நம்ம ஹிப்பாலஸ் பயணத்துக்கு ரெடி ஆகிட்டான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மீகான், அதாவது இந்த கப்பல் பயணத்தையெல்லாம் கரெக்டான திசையில் நம்ம போயிட்டுருக்கோமா, எங்கேயாவது ஏதாவது பனிப்பாறை ஏதாவது இருக்கா, ஏதாவது பாறையில் இது மோதுறோமான்னு கண்காணிக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பார். மீகான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா கப்பலுடைய முன்பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா இருப்பாங்களாம். அவங்க அங்கே நின்று இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க கொடுக்க தான் இவங்க கப்பல் வந்து பார்த்தோன்னா அந்த திசையில் தான் போயிட்டுருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் வந்து பார்த்தோன்னா மேலே ஏறிட்டாங்க. அந்த மீகான் வந்து பார்த்தோன்னா மேலே ஏறிட்டான். ஏறி அவன் நிற்க வேண்டிய இடத்துல நின்றுட்டு இருக்கான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதவு ஒன்று இருக்குது. அந்த கதவுக்குள்ளே வந்து நிறைய அடிமைகளை எல்லாம் உள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம திரையர்களை அனுப்பலை, ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த அடிமைகளை எல்லாம் உள்ளே அனுப்பிட்டு இருக்காங்க. அனுப்பிட்டு அந்த கதவை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக மூட வரான் அந்த அதிகாரி. அப்படி மூட வரும்போது நம்மாள் திரையர்களை கூப்பிட்டு போய் நிப்பாட்டி, இந்த மாதிரி இந்த திரையர்களுமே வந்து பார்த்தோன்னா புதிய அடிமைகள், இப்போ தான் வந்து பார்த்தோன்னா நாங்கள் பரிசாக கொடுக்க போகிறோம் யவனர்களுக்கு இந்த பாண்டிய தேசத்துலேருந்து, அதனால் இந்த அடிமைகளையுமே நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த அதிகாரி இருந்துட்டு, அப்படியா புதிய அடிமைகளா, எங்கே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நல்ல உடல் வாகெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொருத்தனும் நல்லா பல்காக இருக்கான். கடல் கொள்ளையர்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு எல்லாருமே ஈக்குவலாக இருக்கானுங்க, அவ்வளோ பல்காக இருக்கானுங்க. அதை பார்த்துட்டு என்ன இவங்க இப்படி இப்பேற்பட்ட அடிமைகளா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுறான் அந்த அதிகாரி. சரி, இங்கே கீழே வந்து பார்த்தோன்னா அடிமைகள் ஃபுல்லாக வேணுங்கிற அளவுக்கு எங்களுக்கு கிடச்சிட்டாங்க, அதனால் நீங்கள் மேலே கூட்டிகிட்டு போங்க, அங்கே மீகான் இருப்பான், அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார் இவங்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு அவர் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி அந்த அதிகாரி சொல்லிடுறான். உடனே வந்துட்டு அந்த திரையர்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு, அதுவும் முக்கியமாக ஒரு விஷயம், திரையர்களுக்கு அந்த சங்கிலியில் வந்து பார்த்தோன்னா போட்டு கையை கட்டி விடலை, ஏதோ ஒரு மரத்தை ரெண்டு துளை போட்டு அந்த ரெண்டு துளைக்குள்ளே கையை விட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி பண்ணாதான் வந்துட்டு அந்த வண்டியை தள்ளுறதுக்கு அவங்களுக்கு வந்து சிரமம் இல்லாமல் இருக்குமா. அதுவும் இல்லாமல் அவங்க லாக்லேயும் இருப்பாங்க. ஒரு மரத்தில் ரெண்டு துளைகள் போட்டு அந்த ரெண்டு துளைகளில் கைகளை உள்ளே விட்டு அப்படி ஒரு பூட்டு போட்டு வச்சுருக்கானுங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த திரையர்களெல்லாம் கூப்பிட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய மீகான் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மீகான் எப்பேற்பட்ட ஆளுன்னா, அடிமைகளை எல்லாம் சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்காமா, ஒரு விதிமுறை இருக்காமா. அந்த விதிமுறைப்படி தான் அடிமைகளை அவன் தேர்ந்தெடுப்பானான். அது என்ன விதிமுறை அப்படின்னா, கப்பல் நடுக்கடலில் போனக்கப்புறம் நடுக்கடலுக்கு போனக்கப்புறம் அந்த அடிமைகளையெல்லாம் தூக்கி கடலில் போட்டுருவானுங்களாம். அப்படி கடலில் போட்டால் அவங்க எவ்வளோ நேரம் அந்த கடலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீகான் பார்ப்பானாமா. அந்த குறிப்பிட்ட நேரம் வந்து பார்த்தோன்னா அவங்க கடலில் உயிரோடு இருந்துட்டாங்கன்னா மறுபடியும் அவங்கள மேலே தூக்கி அடிமைகளாக வச்சுப்பாங்களாம். இல்லை அவங்க சரிப்பட்டு வராது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கடல்லே அவங்கள விட்டுட்டு அப்படியே கப்பல் முன்னேறிடுமா. இப்படி ஒரு விதிமுறை வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கு. இப்போ அந்த மீகான் கிட்ட தான் நம்ம திரையர்களை கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்காங்க.